I ask one question. இன்னைக்கு திருப்பதிக்கு போகிறவங்க எத்தனை பேர் நம்ம இதை வந்து திங்க் பண்ணி பார்க்குறோம்? இன்னைக்கு இருக்கிற திருப்பதிக்கும் ஒரு பிஃபோர் ஒரு 10 இயர்ஸ் பிஃபோர் வந்து போய் பார்த்தோம் அப்படின்னா, நம்ம காரில் போனாலும் சரி, டூ வீலரில் போனாலும் சரி, இன்க்ளூடிங் அங்கே இருக்கக்கூடிய கவர்மெண்ட் பஸ்ஸில் போனாலும் சரி, அந்த ஹில்ஸ் மேலே அந்த மலை மேலே ஏறும் போது எவ்வளோ நீங்கள் வைல்ட் அனிமல்ஸை நீங்கள் பார்த்துருப்பீங்க. எலிஃபேண்ட்ஸ் பார்த்துருப்பீங்க, டைகர் பார்த்துருப்பீங்க, மானை பார்த்துருப்பீங்க, கரடியை பார்த்துருப்பீங்க, ஸ்னேக்ஸ் பார்த்துருப்பீங்க, மங்கீஸ் பார்த்துருப்பீங்க, what ever இந்த மாதிரி பல வைல்ட் அனிமல்ஸ் வந்து அந்த ஹில்ஸில் வந்து இருந்துச்சு. பட் ஸ்டில் இப்போ அந்த அனிமல்ஸ் எல்லாம் எங்கே அப்படிங்கிற இந்த டவுட் எத்தனை பேத்துக்கு வந்து வந்திருக்கு. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ளூடிங் கரண்ட் ஒன்று ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 or 7 இயர்ஸில் ஒரு அனிமல் கூட அங்கே வந்து இல்லை. எங்கே தான் இருக்குது? இன்க்ளூடிங் ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா நான் இயர்லி ட்வைஸ் ஆர் த்ரீஸ் வந்து போவேன். என்னால் ஒரு காக்கா கூட பார்க்க முடியல. அந்த மலையே வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு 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 மிகப்பெரிய வைல்ட் அனிமல்ஸ் ஹில்ஸாக வந்து இருந்துச்சு. பட் ஸ்டில் இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு அனிமல் கூட அங்கே வந்து இல்லை. வாட் என்ன ரீசன் அப்படிங்கிற இந்த ஒரு விஷயம் நிறைய பேத்துக்கு வந்து தெரியவே கிடையாது. ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா எனக்கே இது வந்து பல நாள் ஒரு சந்தேகமாக வந்து உள்ள வந்து இருந்துட்டே வந்துருந்துச்சு. அண்ட் ஃபைனலி வந்து என்னதான் நடக்குது அப்படிங்கிறது எடுத்து பார்க்கும்போது தான் வந்து தெரியுது உள்ள பல விஷயங்கள் நடந்திருக்கு. அதுக்காண்டி என்ன கௌதம் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து கொண்டு போய் எங்கிட்ட விட்டாங்களான்னு கேட்டீங்கன்னா, பட் ஸ்டில் அதுவும் கிடையாது. பட் ஆனால் ஒரு சில விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அது என்ன ஒரு விஷயங்கள்? இப்போ உங்களால் திருப்பதியில் ஒயிட் டைகரை பார்க்க முடியும், டைகரை பார்க்க முடியும், கரடியை பார்க்க முடியும், டான்சிங் எலிஃபேண்ட்டை பார்க்க முடியும், எலிஃபேண்ட்டை வந்து பார்க்க முடியும், குரொக்கடைலை பார்க்க முடியும், ஸ்னேக்ஸை பார்க்க முடியும், what ever எல்லா அனிமலையுமே உன்னால் வந்து பார்க்க முடியும். ஓகே கௌதம், அப்போ இதெல்லாம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத கேட்டீங்க அப்படின்னா அதை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள உள்ள வந்து பார்க்க போகிறோம். என்ன நடந்திருக்கு ஸ்ரீ வெங்கடேஸ்வரா திருமலை திருப்பதியில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கான இந்த வீடியோக்குள்ள வந்து டீட்டெயில் எக்ஸ்பிளைன் வந்து பார்க்க போகிறோம். இன்க்ளூடிங் வைல்டு அனிமல்ஸுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறத இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள வந்து பார்க்க போகிறோம். Hi, hello, Gautham and GH. Please don't miss any one others. Sri Venkateswara Tirumala Tirupati. இன்னைக்கு திருப்பதி அப்படின்னு சொன்னா அப்படியே பச்சை மாமலை போல் மேனே பவளமாய் கமல செங்கன் அச்சுதா அமரரேற ஆயர்கண் கண்மலை தின்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமாலும் அச்சுவை பெருணும் வேண்ட நரகம் நகர் உள்ளானே அப்படிங்கிற இந்த ஒரு மந்திரத்தை நீங்க சொன்னீங்க அப்படின்னா அவர் அப்படியே வாடா தங்கம் அப்படின்னு உங்களை வைகுண்டத்துக்கே தூக்கிட்டு போயிடுவார். பட் ஸ்டில் இதெல்லாம் ஒரு பக்கம் வச்சாலும் திருப்பதி அப்படின்னா இன்னைக்கு ஒரு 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 மிகப்பெரிய கோவில். அதாவது யாருக்கும் தெரியவே தெரியாத இருக்கவே இருக்காது. அது இந்தியாவாக இருக்கட்டும், தமிழ்நாடாக இருக்கட்டும், and other countries, foreign, abroad, whatever எந்த கண்ட்ரியாக இருந்தாலும் இன்னைக்கு திருப்பதி அப்படின்னு சொன்னால் இந்த பேர் ஒட்டுமொத்த உலகத்துக்கே வந்து தெரியும். அப்படிப்பட்ட one of the biggest famous temple in this world of Tirumala Tirupati Sri Venkateswara அப்படின்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட திருப்பதியில் அண்ட் மலை மேலே அவர் வந்து உட்கார்ந்துருக்காரு, அண்ட் உட்கார்ந்துருக்காரு, நின்றுட்டு இருக்காரு, கூட லக்ஷ்மி அம்மாள் எல்லாருமே வந்து இருக்காங்க. இப்படி இந்த மலை மேல இருக்கக்கூடிய பெருமாள் அந்த மலைக்கு கீழே அவ்வளோ உயிர்ன ஜீவனத்தை வந்து வாழ வச்சுட்டு இருந்தாரு. அவ்வளோ மிருகங்களா இருக்கட்டும், அவ்வளோ விஷயத்தையுமே வந்து வாழ வச்சுட்டு இருந்தார். ஆனால் இப்போ கரண்டாக ரீசன்ட் டைம்ல ஒரு 5 or 6 7 இயர்ஸ்ல ஒரு அனிமல் கூட அங்கே இருக்கான்னு நம்ம கேட்டோம் அப்படின்னா it's question மார்க்காக தான் வந்திருக்கு. It's very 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 rare of the quantity. It's still இதுதான் ஒரு உண்மையான ஒரு விஷயம் அப்படிங்கிறத நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. நான் ஓப்பனாக சொல்கிறேன், நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி தான், நான் 1 இயருக்கு twice or thrice போவேன். என்னால் ஒரு காக்கா கூட பார்க்க முடியலை, ஏன் இன்க்ளூடிங் ஒரு மங்கி கூட பார்க்க முடியல அப்படின்னா பார்த்துக்கோங்க எவ்வளோ தூரம் அந்த ஹில்ஸ் வந்து இதாக இருக்குது அப்படிங்கிறத. ஆனால் இதுக்கெல்லாம் என்ன கௌதம் ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கெல்லாம் ஒன்றும் ஆகலை. சரி, ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ் எல்லாத்தையும் பிடிச்சு கொண்டு போய் வேற பக்கம் வேற ஹில்ஸில் வேற காட்டில் கொண்டு போய் விட்டு வந்துட்டாங்களான்னு கேட்டிங்க அப்படின்னா அப்படியெல்லாம் கிடையாது. இங்கே இருந்த அனிமல்ஸ் அதுவாகவே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெளியே போயிடுச்சு. ஆனால் இப்போவும் உங்களால் வைல்ட் அனிமல்ஸை வந்து பார்க்க முடியும். அதை சேவ் பண்ணி ஒரு ப்ரெஷிவான பிளேஸில், செக்யூர்டான பிளேஸில் அண்ட் பீப்புள் விசிட்காண்டி வச்சுருக்காங்க. பீப்புள் விசிட்காண்டி வச்சுருக்காங்களா? என்ன சொல்கிற கௌதம்? நான் கிட்டத்தட்ட எத்தனையோ தடவை திருப்பதிக்கு வந்து போயிட்டு வந்திருக்கேன். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு விஷயம் எனக்கு தெரியவே தெரியாது கேட்டிங்கன்னா உங்களுக்கு மட்டும் கிடையாது. இன்னைக்கு திருப்பதிக்கு போயிட்டு வர முக்கால்வாசி பேத்துக்கு வந்து இப்படிப்பட்ட ஒரு விஷயம் வந்து இருக்குது அப்படிங்கிறதே தெரியல. திருப்பதிக்கு போகிறாங்க, மேலே பெருமாளை பார்க்குறாங்க, கீழே வந்து ஏதோ இங்கே வந்து பார்த்து பத்மாவதி அம்மனை பார்த்துட்டு வந்து அப்படியே வந்து வந்துடுறாங்க. ஆனால் திருப்பதிக்கு உள்ள பல விஷயங்கள் வந்து இருக்கு அப்படிங்கிறதே இன்னைக்கு வரைக்கும் நிறைய பேத்துக்கு வந்து தெரியவே கிடையாது தான். பட் ஸ்டில் இங்கே ஒரு மிகப்பெரிய தமிழ்நாட்டிலிருந்து போகிறவங்களுக்கு என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, லாங்குவேஜ் அப்படிங்கிறது ஓகே, அங்கே tamil வந்து ஓரளவுக்கு நல்லா வந்து பேசுகிறாங்க. பட் ஸ்டில் நான் ஓப்பனாக சொல்கிறேன், ஸ்கேம்ஸ் வந்து அதிகமாக நடக்குது. ப்ளீஸ் என் சைடில் இருந்து நான் சொல்கிறேன். அண்ட் இந்த வீடியோ வந்து ஆந்திரா ஏபி ஆந்திர பிரதேஷ்லேருந்து யாரும் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா, இன்க்ளூடிங் அண்ட் பாலிடிக்ஸில் இருக்கிறவங்க what ever யாராச்சும் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா, ஸ்கேம்ஸ் வந்து நிறைய நடக்குது. ரொம்ப ஏமாத்துறாங்க கோயிலுக்கு வெளியே, அதாவது கீழே வந்து நிறையா வந்து ஏமாத்துறாங்க. அது அவங்க சேல்ஸ்ன்னு நினச்சிட்டு it's very wrong. அதை நான் ஓப்பனாக சொல்கிறேன். நான் ஐ ஸ்ட்ரிக்ட்லி இதை வந்து எப்படி சொல்லணும் அப்படின்னா, நிறையாவே இங்கே ஸ்கேம்ஸ் வந்து நடக்குது. அது அவங்களுக்கு தெரியுதா, மேலே இருக்கக்கூடியவங்களுக்கு தெரியுதா தெரியல அப்படிங்கிறது தெரியல, ஆனால் நடக்குதுங்க. அதை நீங்கள் ஸ்ட்ரிக்ட்லியாக பார்த்து இது பண்ணுங்க. இன்னைக்கு வந்து சிம்பிளாக சொல்கிறேன், என் கண்ணு முன்னாடி நடந்த ஒரு இன்சிடென்ட். ஒரு கைடு, இன்க்ளூடிங் ஒரு கைடு வந்து என்ன பண்ணாரு அப்படின்னா, எங்களுக்கு வழி தெரியாமல் நின்றுட்டு இருந்தோம். ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா 300 rupees ticket எடுத்து தரிசன டிக்கெட் போகிறதுக்கான வழி எங்களுக்கு வந்து அந்த டைமில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் போன டைமில் வந்து எனக்கு வந்து தெரியல. அந்த டைமில் என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டுனா ஒரு 10 வருஷமோன்னா கிடையாது, ஆல்மோஸ்ட் ஒரு 1 or 2 இயர்ஸ்க்கு முன்னாடியே வச்சுக்கோங்க.
அப்படி போகும்போது என்ன நடந்துச்சு அப்படின்னா, வாங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து கூட்டு போகிறாங்க. அது ஏதோ ஒரு இடத்துக்குள்ள வந்து கூட்டு போய் ஃபைனலாக ஒரு ஷாப், அதாவது அந்த இடத்துல வந்து வேட்டி எல்லாமே வந்து இருந்துச்சு. அந்த இடத்து கடைக்கிட்ட கொண்டு போய் நிப்பாட்டிட்டாங்க. ஸ்ட்ரிக்ட்லி உங்களுக்கு வந்து ஃபேண்ட் வந்து உள்ள அலோட் கிடையாது, நீங்கள் வேட்டி வாங்கணும். வேட்டிக்காண்டி எங்களை வந்து ஒரு கைடு, இன்க்ளூடிங் தேவஸ்தானத்தோட கைடு வந்து எங்களை ஸ்ட்ரிக்ட்லியா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இது கன்ஃபார்மாக நான் வந்து சொல்கிறேன், அதாவது strictly I am strict, it's very very wrong. ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா எங்களை கூட்டு போய் அந்த ஒரு வேட்டிக்காண்டி எங்களை அவ்வளோ தூரம் அலைய வச்சு, அதாவது நாங்கள் கடைசி வரைக்கும் பை பண்ணல, ஆனால் அவங்க ரூடாக ரகடாகவும் வந்து பேசினாங்க. அதாவது ஆள் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 4-5 பேர் வந்துருக்காங்க. ஆல்மோஸ்ட் நாங்கள் போனவங்க ஒரு ரெண்டே ரெண்டு பேர், நானும் என்னோட ஒரு பிரதர் அண்ட் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லலாம், அவங்களும் வந்து போயிருந்தோம். அப்போ தான் இந்த ஒரு இன்சிடென்ட் வந்து நடந்துச்சு. இன்க்ளூடிங் நாங்கள் அந்த இடத்த வந்து மஸ்ட்டாக வந்து அவாய்ட் பண்ணிட்டோம். இருந்தாலும் ஒரு தனியாக போகிறவங்களுக்கு ஒரு 4-5 பேர் நிற்கிறாங்க, இன்க்ளூடிங் ரகடாக வேற பேசுனாங்க. என்னப்பா அப்படி இப்படி நான் வாங்க மாட்டேங்களா அப்படி இப்படின்னு தான் பேசுனாங்க. வாங்க முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வந்துட்டோம். இது வந்து ஒரு ஜென்ஸுக்கு நடந்த ஒரு இன்சிடென்ட். ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா ஒரு பாய்க்கு நடந்துச்சு அப்படின்னு வச்சுக்கலாம். இதுவே ஒரு கேர்ளுக்கோ இல்லை ஒரு லேடிஸ்க்கு யாருக்கோ நடக்குது அப்படின்னா இதை நீங்கள் நடக்க விடாமல் பார்த்துக்கணும். அது இன்க்ளூடிங் ஏபியோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், ஆந்திர பிரதேஷ் உங்களோட, அதுவும் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இதுதான். இதை நீங்கள் மஸ்டாக வந்து கண்டிஷனாக வைங்க உங்களோட கைடு கிட்ட. அங்கே வந்து ஒரு ஒரு அந்த ஒரு டைம்ல வந்து ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேனிக்காகவும் இருக்குது. அது எல்லாத்துக்குமே இருக்கும். ஏதோ ஒரு வழி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி எங்கெங்கேயோ சுற்றி கூட்டு போய் ஒரு கடை கூட்டு போறாங்க அப்படின்னா, அதுவும் ஒரு கைடு அப்படிங்கிறனால தான் நாங்கள் நம்பியே வந்து உள்ள போனோம். அதுவும் தேவஸ்தானத்தோட ஐடி ப்ரூஃபோட ஐடியை வந்து தொங்க விட்டுருக்காரு. அந்த கைடை நம்பி தான் சரி ஓகே கரெக்டாக வழி காமிப்பாருன்னு சொல்லி தான் அவரை நம்பி போனோம். ஆனால் பட் அவரே இப்படி பண்றாங்க அப்படிங்கிறது ஸ்ட்ரிக்ட்லி அவாய்ட். இதை வந்து மஸ்டா வந்து மேலே இருக்கிறவங்க நோட் பண்ணுங்க. இது நடக்குது நடக்குது நடக்குது, இப்படிப்பட்ட ஸ்கேம்ஸ் வந்து நிறையவே நடக்குது, அது தெரிய மாட்டேங்குது. மேலே இருக்கிறவங்க பார்த்து நோட் பண்ணுங்க. ஓகே, இப்போ அந்த அனிமல்லாம் எங்க இருக்கு கௌதம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, ஸ்ரீ வெங்கடேஸ்வரா ஜுவாலஜிக்கல் ஜூ அப்படின்னு கீழேயே வந்து வச்சிருக்காங்க. ஐயோ எனக்கு இதெல்லாம் தெரியவே தெரியாது கௌதம் கேட்டீங்கன்னா, உங்களுக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கு நிறைய பேத்துக்கு தெரியவே தெரியாது. இப்படிப்பட்ட ஜூல தான் உங்களால எல்லா அனிமல்ஸையும் வந்து பார்க்க முடியும். என்ட்ரி ஃபீஸ் அதாவது அடல்ட்டுக்கு வந்து 70 நினைக்கிறேன், சைல்டுக்கு வந்து ஆல்மோஸ்ட் 30 தான். அதாவது ஒரு 3 years to I think வந்து ஒரு 12 இயர்ஸ் நினைக்கிறேன். இது வரைக்கும் இவ்வளோ தான். நீங்கள் கேமரா உள்ள அளவு கொண்டு போறீங்க அப்படின்னா உங்களுக்கு 200 ருபீஸ் வந்து வரும். இதில் இன்னொரு ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் சொல்லலாம். சைக்கிளிங்கை வந்து அங்கே வந்து இருக்குது. சைக்கிளிங்க்கு 25 rupees 1 hour, per ஹவருக்கு 25 ருபீஸ். செம்மையான ஒரு ட்ரெக்கிங்காக உங்களுக்கு வந்துருக்கும். சைக்கிள் நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா, இல்லை நீங்கள் 4 வீல் நீங்கள் உள்ளே போறீங்க அண்ட் 4 வீலருக்கு மஸ்ட் டிரைவர் அவங்களே வந்து கொடுத்துருவாங்க. 700 or 750 something வந்து உங்களுக்கு வந்து பே பண்ணுவாங்க. இவ்வளோ ஃபெசிலிட்டிஸுமே பண்ணி இந்த ஜூக்குள்ளே வந்து அலோவ் பண்ணிட்டு இருக்காங்க பீப்புள்ஸை.
அண்ட் ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா இங்கே பல விஷயங்கள் வந்து இருக்குது. டைகர் இருக்குது, ஒயிட் டைகர் உங்களால் பார்க்க முடியும், டான்சிங் எலிஃபென்ட் பார்க்க முடியும், எலிஃபென்ட் வந்து பார்க்க முடியும், பியர்டு, டியர்டு, இந்த மாதிரி பல விஷயங்கள், ஸ்னேக்ஸ் முதற்கொண்டு, அதாவது நீர் திமிங்கலம், இந்த மாதிரி பல அனிமல்ஸ் உங்களால் வந்து பார்க்க முடியும். மறக்காம விசிட் பண்ணி பாருங்க. இப்படிப்பட்ட ஒரு பிளேஸ் எங்க இருக்கு அப்படின்னு இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து தெரியாம இருக்காங்க. அதாவது நீங்க திருப்பதிக்கு போயிட்டு மலையடிவாரத்துக்கு நீங்க போயிட்டு வந்து நீங்க கூகுள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னாவே Sri Venkateswara zoological zoo and peak அப்படின்னு சர்ச் பண்ணீங்கன்னாவே வந்து வரும். அதை நீங்கள் பார்த்து கரெக்டான ஒரு வேலை பார்த்து போய்க்கோங்க. It's one of the greatest உங்களோட லைஃப்பில் ஒரு மொமெண்ட்ஸாக வந்து இருக்கும். அது இன்க்ளூடிங் சில்ட்ரன்ஸை நீங்கள் கூட்டு போகிறீங்க அப்படின்னா it's grateful. அவங்களோட லைஃப் டைமில் இப்படிப்பட்ட ஒரு மெமரிஸ் வந்து ஃபீல் பண்ண வச்சிங்கன்னா அவங்க மறக்கவே மாட்டாங்க. அண்ட் நிறைய விஷயங்கள் கற்றுக்கவும் செய்வாங்க. அண்ட் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருந்துக்கோ நினைக்க நம்ம சின்ன சேர்க்க நம்ம மறக்க வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் பெஸ்ட்டாக ஃபாலோ பண்ணிச்சிங்கன்னா சோஷியல் மீடியாவில் கௌதம் சர்ச் பண்ணிங்கன்னா நம்மளோட ப்ரொஃபஸர் வந்து பெஸ்ட்டாக ஃபாலோ பண்ணிக்கலாம், கான்டாக்ட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ரெஸ்பெக்ட் ரெஸ்பான்ஸ் வந்து இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் பண்ணிக்கிறேன், போய் மறக்காம பார்த்து மறக்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த மீக்கலாம். பாய்.